வரலாற்றில் ஒரு செய்தி உண்டு. அரபிக் கல்லூரிகளினுடைய பாட நூல்களில் பட்ட வகுப்பு மாணவர்களுக்கு ரஷீதியா என்கிற ஒரு நூல் படித்து கொடுப்பார்கள். அது வந்து வாதாட்டக்கலை, முனாலரா, எதிரிகளோடு எப்படி தர்க்கம் செய்வது, விவாதம் செய்வது என்பதை போதிக்கிற ஒரு நூல். அந்த நூலில் அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு ஆளு முஹக்கிகே தூசி என்கிற ஒரு ஆலிம், மிகப்பெரிய ஞானி. லோகத்துல அவர்களுக்கு நிகரான ஒருவர் இன்று வரையிலும் பிறக்கவில்லை என்று அவர் சம்பந்தமாக இமாம்கள் சொல்கிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான ஆளு. அல்லாமா ஃபஹ்ருத்தீன் ராசியும் குத்துபுத்தீன் ராசியும் ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு மேடையில் உட்கார்ந்து தர்க்கம் பண்ணுவாங்களாம், ஆய்வு செய்வாங்களாம். அந்த ரெண்டு பேரும் சமகாலத்துல வாழ்ந்த ரெண்டு துருவங்கள். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினா நாள் கணக்கில் பேசுவாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது இந்த முஹக்கிகே தூசி நடுவரா உட்கார்ந்து இருப்பாராம். அப்ப இவருடைய டேலண்ட் என்ன, எப்படி இருக்குன்னு விளங்கிக்கங்க. அந்த முஹக்கிகே தூசி, நம்ம ஊர்ல சில பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, நல்ல விஷயங்களை நகைச்சுவையா பேசினாதான் கேட்பான். நல்ல விஷயங்களை கூட கொஞ்சம் சிரிக்கிறாப்புல சொல்லுங்களேன் அப்படிம்பான். அந்த விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிக்காஹ் திருமண விஷயம் வருகிற போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவை அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கு திருமணம் செய்து தருகிறார்கள். அந்த திருமண நிகழ்வை பேசுகிற போது ஆயிஷா அம்மையாரினுடைய வயது சின்ன வயது, அண்ணல் பெருமகனாருடைய வயது பெரிய வயது. அந்த நிகழ்வை பேசுகிற போது விளையாட்டாக ஒரு வார்த்தையை சொல்கிறார். உண்மையில் அல்ல, விளையாட்டாக விளையாட்டாக சொன்னார். மரண நேரம் முஹக்கிகே தூசி மிகப்பெரிய ஒரு ஆலிம், ஆபிது, வணக்கசாலி, பெரிய ஆளுதான். சக்கராத்துல படுத்திருக்கிறாங்க. வாய் வழியாக மலம் வருகிறது. வாயிலிருந்து என்ன வருது? கீழே போக வேண்டியது வாய் வழியா வருது. அந்த பவுலு ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் வாயில இருந்தே வருது. வைத்தியர்கள் எல்லாம் வைத்தியம் பார்க்கிறாங்க, எதுவுமே கேட்கல. அப்ப அவர்களுடைய மாணவர் ஒருவர் விஷயம் தெரிந்து ஆசிரியரை பார்க்க வந்தார். வந்தவர் சொன்னார், ஷேகே, அன்று ஒரு நாள் நபி பெருமானுடைய விஷயத்தில் இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் பேசினீர்கள். கேட்ட எனக்கே கஷ்டமாக இருந்தது. அப்போது என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா நீங்க உஸ்தாது, நான் யாரு? மாணவன். எதையும் எதிர்த்து பேசினா அது ஒழுக்கக்கேடா போயிருமோ என்கிறதுனால தான் நான் பேசாம இருந்துட்டேன். ஆனா அந்த வார்த்தை எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. நீங்க பயன்படுத்தின வார்த்தை விளையாட்டுக்குத்தான் பேசினீங்க, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. விளையாட்டுக்கு கூட நபியினுடைய விஷயத்தில் நீங்க அப்படி பேசக்கூடாது.
அதன் விளைவுதான் இந்த ஒரு கன்றாவியை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். உடனே தௌபா செய்யுங்கள். தௌபா செய்யலைன்னா துர்மரணம் உண்டாகிவிடும், கெட்ட மரணம் வந்துவிடும். தௌபா செய்யுங்கள். அவர் நெக்குருகினார், வருந்தினார், வருத்தப்பட்டார், அழுதார், புலம்பினார், தௌபா செய்தார். அல்லாஹ் அந்த மோசமான இழி நிலையை விட்டு அவரை பாதுகாத்தான். வாயிலிருந்து வருவதை நிறுத்தினான். அதற்கு பின்பு கலிமா சொன்னார், இறந்து போனார் என்பது அவருடைய வரலாறு பதிவு செய்திருக்கிறது.